சர்வதேச இடதுகை பழக்கமுடையோர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இடதுகை பழக்கம் பிறப்பிலே சில மனிதர்களுக்கு ஏற்படுகின்றது. நமது மூளை, மூளையம், மூளி, சிறுமூளை மற்றும் நீள்வளைய மையவளையம் என மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. மூளையம் இரண்டு அரைக்கோள வடிவில் உள்ளது. இடது பக்க அரைக்கோளம் உடலின் வலது பக்க உறுப்புகளையும், வலது பக்க அரைக்கோளம் உடலின் இடப்பக்க உறுப்புகளையும் இயக்குகின்றன. இதில் பெரும்பாலானோருக்கு இடப்பக்க அரைக்கோளம் சற்று மேலோங்கியதாக இருக்கும். இதனால் அவர்களுக்கு வலப்பக்க உறுப்புகள் சிறப்பாக செயல்படுகின்றன. ஆனால் ஒரு சிலருக்கு வலப்பக்க அரைக்கோளம் மேலோங்கி செயல்படுவதால் இடதுகை பழக்கம் ஏற்படுகின்றது. இடக்கை பழக்கமுள்ள குழந்தைகளை சில பெற்றோர்கள் குழந்தை பருவத்திலேயே வலக்கைக்கு மாற்றுவதற்கான பிரயத்தனங்களை மேற்கொள்வர். தற்போது கிராமிய மட்டங்களில் இடக்கை பழக்கம் என்பது ஒரு வெறுக்கத்தக்க பழக்கமாக காணப்படுகின்றது. இந்த பழக்கத்தை இவர்கள் மாற்ற முயற்சி செய்தால் பேச்சிலும் பார்வையிலும் குறைபாடுகள் ஏற்படலாம் என்கிறது அறிவியல். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ஒபாமா இடதுகை பழக்கமுள்ளவர். இடதுகையால் கையெழுத்திட்டே பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். இவர் தவிர அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த George Bush, Bill Clinton, Gerald Ford, James Garfield, Thomas Jefferson, Ronald Reagan, Harry Truman ஆகியோரும் அமெரிக்க துணை ஜனாதிபதியாக இருந்த நெல்சன் ராக்ஃபெல்லர், ஹென்றி வாலஸ் ஆகியோரும் இடதுகை பழக்கம் உடையவர்கள்தான். தேசத்தந்தை மகாத்மா காந்தி, நெப்போலியன் போனபட், அவரது மனைவி ஜோசபின், ஜூலியஸ் சீசர், மாவீரன் அலெக்சாண்டர், தத்துவ மேதை அரிஸ்டாட்டில், பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில், சாரண இயக்கத்தை தோற்றுவித்த பேடன் போவல், கியூபா அதிபராக இருந்த ஃபிடல் காஸ்ட்ரோ, விஞ்ஞானி ஐன்ஸ்டீன், ஃபோர்ட் கார் தயாரிப்பு ஆலையை தோற்றுவித்த ஹென்றி ஃபோர்ட், இங்கிலாந்து மன்னர்களாக இருந்த மூன்றாவது, எட்டாவது எட்வர்ட், இரண்டாவது, நான்காவது, ஆறாவது ஜோர்ஜ் ஆகியோர் உட்பட வரலாறு படைத்த பலர் இடதுகை பழக்கம் உடையவர்களே.